ஹைதராபாத் திரும்பும் இரண்டு தொழில்நுட்ப ஆர்வலர்களான ரோஹன் மற்றும் அர்ஜுன் காட்டில் கைவிடப்பட்ட கோயிலுக்கு வருகை தருகின்றனர். அவர்கள் ஆராயும்போது பண்டைய கல் சிற்பங்களின் அழகை ரசிக்கிறார்கள். தற்செயலாக அவர்கள் சிலையைத் தொட்டவுடன் அது அவர்களை ஆசீர்வதிக்கிற தெய்வீக தேவதைகளை எழுப்புகிறது. அவர்களின் ஆர்வத்தில் ரோஹன் ஒரு பேய் சிலையை தொட்டு உயிர் பெறுகிறார். ஒரு காலத்தில் அமைதியாக இருந்த கோயில் மேலும் பேய்கள் எழுவதால் குழப்பத்தால் ஆக்கிரமிக்கப்படுகிறது. பேய் அவர்களை அழிக்க உத்தரவிடுகிறது. இது நகரத்திற்குள் ஒரு பயங்கரமான பின்தொடர்தலுக்கு வழிவகுக்கிறது. பேய் அழிவை ஏற்படுத்துகிறது, வாகனங்களை நசுக்கி பீதியை ஏற்படுத்துகிறது. உள்ளூர் போலீசார் நிலைமையை கட்டுப்படுத்த முயன்றனர். ஆனால் நிலைமை கட்டுக்கடங்காமல் இருந்தது. அதனால் இராணுவம் வரவழைக்கப்பட்டது. போர் டாங்கிகள் சாலைகளில் உருண்டு மேலும் பீதியை உருவாக்கியது. மக்கள் கவலைப்பட்டனர். நம்பிக்கையிழந்த ரோஹனும் அர்ஜுனும் ஒரு துறவியின் உதவியை நாடுகின்றனர். அவர் அவர்களை ஒரு சக்தி வாய்ந்த சூனியக்காரியிடம் வழிநடத்துகிறார். ஒரு மந்திரக்கோலுடன் ஆயுதம் ஏந்தி ஒரே இரவில் பயிற்சி பெற்ற இரட்டையர்கள் சக்தி வாய்ந்த போர் வீரர்களாக மாறுகிறார்கள். புதிய திறமைகளை பெற்றிருந்தாலும் அவர்கள் பேய்க்கு எதிராக போராடுகிறார்கள். அது வலுவாகவும் ஆபத்தானதாகவும் வளர்கிறது. பேயின் சக்தியை உணர்ந்து அவர்கள் தங்கள் மந்திரத்தை இணைத்து இறுதி கிளைமாக்ஸ் போரில் அரக்கனை அழித்து நகரத்தை காப்பாற்றி ஹீரோவாக வெளிப்படுகிறார்கள்.